Praise the Lord. என் பேர் ஆண்ட்ரூ, நான் ராயபுரம் சென்னையிலேருந்து வரேன். கர்த்தர் கொடுத்த வேலையை வந்து துச்சமாக எண்ணி தூக்கி எறிஞ்சேன். அந்த காலத்தில் இன்டர்வியூ கூட எனக்கு ஸ்கெட்யூல் ஆகலை. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு ஐயா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு கொடுத்த வார்த்தை என்னென்னா, எனக்கு நன்மையான இடத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு கொடுத்தாரு. இருந்தாலும் அவிசுவாசத்தினாலையும் மேலும் தற்பெருமை, எப்போ இங்கே போனாலும் வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதனால எனக்கு சரியான வாய்ப்புகள் எதுவும் அமையவே இல்லை. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு எப்போ நான் உண்மையாக வேலை தேட ஆரம்பிச்சேனோ அடுத்த மாதமே எனக்கு நல்ல ஒரு வேலை. என்னோடய பிரயாசம் என்னன்றது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுக்கும் மேலே இரட்டிப்பான ஒரு பிரயாசத்தை எனக்கு தந்து ஒரு நல்ல வேலையில் இப்போ எனக்கு அமர்த்திருக்காரு. அதுக்கு கோடானு கோடி நன்றி. அதே நேரத்தில் கடன் பாரங்களுக்காகவும் நல்ல ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். அம்மாவுக்கு மூலமாக பன்னெண்டு பணத்து மூலமாக அந்த கடன் பாரங்கள் தேவைகள் எல்லாத்தையும் நீங்கள் செய்து இப்போது கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு தந்த ஆண்டவருக்காகவும் கோடானு கோடி நன்றி.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் டேவிட் சார்லஸ், என் மனைவி பேர் டெய்ஸி, குழந்தை பேர் ஆன்சி கிறிசோலைட். எங்களுக்கு திருமணமாகி பன்னிரெண்டு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. நாங்களும் எவ்வளவோ மருத்துவர்களை பார்த்து ஒரு கட்டத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட்டே எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் சுமார் ஒரு அஞ்சு வருஷமாக எங்கள் அம்மா வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்த விஷயம், பிரதர் ஸ்டீபன் ஒருத்தவங்க இருக்காங்க, நான் டிவியில் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறேன். நான் வந்து கோடம்பாக்கத்தில் இருக்கேன், அம்மா மதுரையில் இருக்காங்க. பிரதர் ஸ்டீபன் வந்து கொட்டிவாக்கத்தில் இருக்காங்க, அவங்க ப்ரேயருக்கு ஒரு தடவை போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷமாக திரும்ப திரும்ப வற்புறுத்திட்டே இருந்தாங்க. நான் வந்து அதை அசட்டை பண்ணிட்டு போகவே இல்லை. நீ எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டப்பா, நான் எனக்காக நீ இதை ஒன்றும் செய்யக்கூடாதான்னு சொல்லி அம்மா கேட்டதுக்காக, அம்மாவோட வற்புறுத்துதலுக்காக இங்கே இந்த மீட்டிங்க்கு நான் வந்து அட்டன் பண்ணேன். அன்னைக்கு வந்த அன்னைக்கு அண்ணன் கொடுத்த செய்தியில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, பெத்லகேம் குழந்தை பாக்கியம் அருளும் வீடு அப்படிங்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா சொன்ன அந்த செய்தியின்படி நம்ம வந்தோம். வந்த அன்னைக்கு கர்த்தர் ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை தந்திருக்காருன்னு சொல்லிட்டு மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த நாளில் நாங்கள் திரும்பி போனோம். திருப்பி நாங்கள் பிப்ரவரி மாதம் மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து அண்ணனை நீங்கள் சந்திக்கணும்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் எழுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக அண்ணனை நேரில் பார்த்து நாங்கள் ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட்டுக்காக நாங்கள் எழுதி கொடுத்துட்டு போயிருந்தோம். டிசம்பர் மாதத்தில் எங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. ஆனால் அதற்கு முன்னால் கர்த்தர் இந்த கடந்த மார்ச் மாதத்தில் ஒரு குழந்தையை தந்துட்டார். நாங்கள் குழந்தையோடு சென்று சாட்சி சொல்லும்படியாக அண்ணனை சென்று சந்திக்கும்படியாக கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? பல வருஷங்களாக பல மாதங்களாக நிறைவேறாத உங்கள் இருதயத்தின் நியாயமான வாஞ்சைகள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்கால காரியங்கள், இவை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நீண்ட நாட்களாக முடிவுக்கு வராத காரியங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கொண்டு வருவதற்காக இன்றைக்கு கர்த்தர் நம்மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். அவர் இன்றைக்கு நன்மை செய்கிற தெய்வமாக நம் மத்தியிலே வந்திருக்கிறார். என்னென்ன காரியங்களுக்கு இன்னும் முடிவு வரவில்லை, இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த தீங்கான காலம் தொடரும், இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த அவமானம் தொடரும், இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த கடன் பிரச்சனை தொடரும், இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த வியாதி தொடரும் என்று சொல்லி முடிவுக்கு வராத காரியங்களுக்கெல்லாம் முடிவை எதிர்பார்த்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாக முடிவு வந்துவிட்டது, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. அது வேத வசனம். இப்பொழுது அந்த வசனத்தின் மூலமாகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றப் போகிறார். அந்த வசனங்களின் மூலமாகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். அந்த அழகான அருமையான வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஆபகூக்கின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போம்.
குறித்த காலத்துக்கு
குறித்த காலத்திற்கு
தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது,
முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிக்காமல் வரும்.
அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
ஒரு வேளை கடந்த நாட்களிலே நீங்கள் ஜெபிக்கிற நேரங்களிலே ஆண்டவர் சில நல்ல தரிசனங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், சில வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். நீங்கள் அந்த தரிசனங்கள் கிடைத்த உடனடியாக, அந்த வாக்குத்தத்தங்கள் கிடைத்த உடனடியாக எப்பொழுது இது என் வாழ்க்கையிலே நிறைவேறும், இப்படி ஒரு நல்ல காரியம் நடந்தால் நன்றாயிருக்குமே என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறீர்கள். குறித்த காலத்திற்கு அந்த தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தால், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தால் அதை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த குறித்த காலத்திற்காகத்தான் நீங்கள் காத்திருக்கிறீர்கள். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. தேவன் கொடுக்கிற தரிசனங்கள் ஒரு நாளும் உங்களுக்கு பொய் சொல்ல முடியாது. மனுஷன் சொல்லுகிற வார்த்தைகள் பொய் சொல்லலாம். அவன் உனக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தங்கள் வேண்டுமானால் மாறலாம். மனுஷன் உனக்கு கொடுக்கிற வாக்குறுதிகளுக்கு நேர்மாறாக காரியங்களை செய்யலாம். ஆனால் தெய்வம் ஒரு மனிதனுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தால் அவர் அந்த வாக்கை விட்டு மீறுவதே கிடையாது. அவர் பொய்யுரையாத தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் சொன்னதை சொன்னபடி செய்கிறவர். அவர் உங்கள் வாழ்க்கையில சொன்னதை சொன்னபடி செய்வார். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது கட்டாயம் விளங்கும். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாக வரும். அது நிச்சயமாக வரும். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுக்கிறார். அது நிச்சயமாக வரும். அது தாமதிக்காமல் வரும். இவ்வளவு நாளும் தாமதம் இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உங்கள் மத்தியிலே பேசுகிறார். அது நிச்சயமாக வரும். இனி தாமதிக்காமல் வரும். இன்றைக்கு காத்திருந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் வரும் என்கிற வார்த்தையை சொல்கிறார். நேத்து காத்திருங்கள் என்று சொன்னவர் இன்றைக்கு நீ காத்திருந்த காரியம் உனக்கு நிச்சயமாய் வரும். அதுல ஒரு கன்ஃபர்மேஷன், அதுல ஒரு உச்சிதத்தை ஆண்டவர் அதுல ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக, அதுல ஒரு உறுதியை கொடுக்கத்தக்கதாக இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒருவேளை என்னுடைய வழக்கிற்கு ஒரு முடிவு வரவில்லையே என்று சொல்லி நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம். அந்த வழக்குக்கு முடிவையும் கர்த்தர் கொண்டு வருவார். அது எத்தனை வருஷ காலமாக அந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த வழக்குக்கு முடிவை கொண்டு வருவது என் இயேசுவுக்கு லேசான காரியம். நியாயாதிபதிகளுடைய இருதயத்தை திருப்புகிற ஆண்டவர் கண்டிப்பாக அந்த வழக்கிற்கு ஒரு முடிவை கொண்டு வந்து அந்த வழக்கிலே உனக்கு சாதகமான பதிலை கர்த்தர் ஆண்டவர் கொடுப்பார், கட்டாயமாக கொடுப்பார். யோசேப்பினுடைய நாட்களிலே அவனுக்கு பதினேழு வயதிலே ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். என்ன தரிசனம்? ஆதியாகமம் முப்பத்தேழு ஆறு ஏழு ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா? அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டுகள் மாத்திரம் நிமிர்ந்திருந்தது. உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, யோசேப்பு தரிசனங்களை பார்க்கிற தரிசன கண்கள் உடையவன். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், இவ்வளவு நாளும் அநேக கெட்ட சொப்பனங்களை பார்த்த நீங்கள் இந்த நாட்களுக்கு பிறகு தேவ தரிசனங்களை பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு கிருபையாக கர்த்தர் அந்த அபிஷேகத்தை உங்கள் மேலே போடுகிறார். ராத்திரி நேரத்திலே யாரோ ஒருவர் உங்களை வெட்ட வருவது போல, உங்களை கொலை செய்ய வருவது போல, ஒரு பாம்பு உங்களை கடிக்க வருவது போல அநேக கெட்ட சொப்பனங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், இந்த நாட்களுக்கு பிறகு நான் இப்படி ஒரு கெட்ட சொப்பனத்தை கண்டேன் என்று நீங்கள் சொல்வதற்கு பதிலாக, எப்படி யோசேப்பு நல்ல தரிசனங்களை கண்டானோ அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் இனி தேவ தரிசனங்களை பார்க்க போகிறீர்கள். கர்த்தருடைய வாய் இதை சொல்லுகிறது, தேவ தரிசனங்களை பார்க்க போகிறீர்கள். உங்கள் கண்களை தரிசன கண்களாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். அவனுக்கு பதினேழு வயதிலே ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை கொடுத்தார், ஒரு தரிசனத்தை கொடுத்தார். என்ன தரிசனம் என்று சொன்னால், இவனுடைய எல்லா உடன்பிறப்புகளோடு சேர்ந்து இவர்கள் நெற்கதிர்களை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவனுடைய கையிலே, யோசேப்பினுடைய கையில் இருக்கிற அரிக்கட்டுகள் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது போல நிற்கிறது. மற்ற சகோதரர்களுடைய அரிக்கட்டுகள் எல்லாம் இவனை சுத்தி நிற்கிறது. இவன் நடுப்பகுதியிலே நிற்கிறான், தலைமை வகித்து நடுப்பகுதியிலே நிற்கிறான். மற்ற சகோதரர்கள் வைத்திருக்கிற அறுத்த அரிக்கட்டுகள் எல்லாம் அவனுக்கு முன்பாக தலை குனிந்து நிற்கிறதை அவன் தரிசனமாக கண்டான். அவன் வெகுளித்தனமாக தன்னுடைய சகோதரர்களிடத்திலும் தகப்பனிடத்திலும் இந்த தரிசனத்தை சொல்லுகிறான். அப்பொழுது அவர்கள் எல்லாரும் அவனை சொப்பனக்காரன் என்று சொல்லி பரிகாசம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, நீ உயிரோடு இருந்தால் தானே இந்த சொப்பனம் பலிக்கும் என்று சொல்லி அவனை கொலை செய்வதற்கு வகை தேடினார்கள். அவனை அப்படியே காட்டு பகுதிக்கு அழைத்து கொண்டு சொல்லுகிறார்கள். முதலாவது அவனை ஒரு குழியிலே போட்டு அவனை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எப்படி அவர்களால் கொலை செய்ய முடியும்? குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அது முடிவிலே விளங்கித்தானே ஆக வேண்டும். அது பொய் சொல்லாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அது தாமதித்தாலும் நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அதற்கு முன்னால எப்படி அந்த தரிசனம் முடிவுக்கு வருவதற்கு முன்பாக இவனுடைய வாழ்க்கையை அவர்களால் முடிக்க முடியும்? முடிக்க முடியாது. அவர்கள் அவனை கொலை செய்து அவனுடைய அத்தியாயத்தை மூடிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவனுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரால் அவன் பாதுகாக்கப்பட்டான். அவர்களால் அவர்களுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. திடீரென்று அவருடைய சகோதரர்களிலே ஒருவன் சொல்லுகிறான், இவனை இப்படியே போட்டு கொலை பண்றதுனால நமக்கு என்ன புண்ணியம், அவன் சாப்டர் தான் குளோஸ் ஆகும். அதற்கு பதிலாக இவனை வணிகர்களிடத்திலே நாம் விற்றுவிடலாம். அவர்கள் எகிப்து தேசியத்திற்கு போகிற வியாபாரிகள் வருகிறார்களே, அவர்களிடத்தில் இவனை விற்றுவிட்டால் இவனுடைய கதையும் அதோட முடிந்துவிடும், இவனுடைய சொப்பனத்திற்கு முடிவு வந்துவிடும், நமக்கு பணமும் கிடைக்கும் என்று சொல்லி அவனை விலைக்கு விற்றுவிட்டார்கள். ஆட்டை விற்கிறது மாதிரி, கோழியை விற்கிறது மாதிரி, மாட்டை விற்கிற மாதிரி சொந்த சகோதரனை விற்று போட்டார்கள். சொந்த இரத்த கலப்பை விற்று போட்டார்கள்.
அவர்கள் நினைத்தார்கள், எகிப்து தேசத்திற்கு அவனை கொண்டு போகிறார்கள், எகிப்து தேசத்திலே அழிந்து விடுவான், அவனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி அவருடைய தகப்பனாரிடத்திலே வந்து நாடகம் ஆடினார்கள். அவர்கள் தகப்பனை ஏமாற்றினார்கள். ஆனால் பரலோக தகப்பனை ஏமாற்ற முடியுமோ? முடியவே முடியாது. அவருடைய தகப்பன் கண்ணீரிலும் வேதனையிலும் அழுது கொண்டிருக்கிறான். தான் மிகவும் நேசித்த என் பிள்ளை அந்த தரிசனம் நிறைவேறுவதற்குள்ளால போய்விட்டானே என்று சொல்லி தகப்பனார் அழுகிறார். தகப்பனை தான் ஏமாற்ற முடிந்தது. ஆண்டவரை ஏமாற்ற முடியுமா? ஆண்டவர் கொடுத்த தரிசனங்களை ஏமாற்ற முடியுமா? ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர்களால் ஏமாற்ற முடியுமா? முடியாது. அவர்கள் கொண்டு போய் அவனை விற்று போட்டார்கள். அவன் போகிறான், எகிப்து தேசத்திலே போத்திபாருடைய வீட்டிற்கு போகிறான். அங்கு அவனுக்கு ராஜ மரியாதை கிடைத்தது. அந்த போத்திபாருடைய வீட்டிலே போத்திபாருடைய மனைவியை தவிர மீதி எல்லா சலுகைகளும் அவனுக்கு கிடைத்தது. ஆண்டவர் இவன் நிமித்தம் போத்திபாருடைய வீட்டை கூட ஆசீர்வதித்தார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒரு இடத்திலே வேலை செய்தால் உங்கள் நிமித்தம் உன்னுடைய முதலாளியை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். காரணம், அந்த முதலாளியை ஆண்டவர் ஆசீர்வதித்தால் தானே உனக்கு நல்ல சம்பளத்தை கொடுக்க முடியும். முடிந்த வரைக்கும் நீங்கள் தொழில் செய்கிறவர்கள் உங்கள் தொழில் ஸ்தாபனங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அது கட்டாயம் ஆண்டவருடைய கரத்திலிருந்து இரக்கத்தை கொண்டு வரும். அன்றைக்கு புற மார்க்கத்தில் உள்ளவன் தான் அந்த போத்திபார். ராஜாவுடைய அரண்மனையிலே பெரிய தளபதியாக இருந்தான். ஆனால் அவனுடைய வீட்டிலே ஒரு அடிமையாக இந்த யோசேப்பு வருகிறான். அவனுக்கு அங்கு நல்ல சலுகைகள் கொடுக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, இந்த யோசேப்பின் நிமித்தம் போத்திபாருடைய வீட்டை ஆசீர்வதித்தாராம். ஆனாலும் அந்த இடத்திலே அவனுக்கு ஒரு பரிசுத்த சோதனை வருகிறது. உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த சோதனை கட்டாயம் வரும். அந்த நேரத்திலே நீங்கள் விழுந்து விடக்கூடாது. தரிசனங்கள் நிறைவேற வேண்டுமானால் ஆண்டவருக்கு நீங்கள் ஒத்துழைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் நீங்கள் பரலோகத்திற்குள்ளே போக முடியாது. அன்றைக்கு அவனுக்கு ஒரு பரிசுத்த சோதனை வந்தது. ஆண்டவரா இல்லாவிட்டால் உல்லாசமான வாழ்க்கையா என்று பார்க்கும் பொழுது அவன் ஆண்டவரே போதும் என்று அவன் ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டான். அதன் நிமித்தமாக அவன் பாவத்திற்காக அந்த போத்திபாருடைய மனைவி இவனை வலுக்கட்டாயமாக இழுக்கும் போது அவன் தன்னுடைய வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு வெளியே ஓடினான். அதன் நிமித்தம் அவன் உண்மையாய் இருந்ததன் நிமித்தம் அவன் நன்மை செய்து பாட அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவனை ஜெயிலிலே தூக்கி போட்டார்கள். அதோடு கூட அவனுடைய சரித்திரம் முடிந்துவிட்டது என்று நினைத்தீர்களா? இல்லவே இல்லை. ஆண்டவர் குறித்த காலத்திற்கு தரிசனத்தை வைத்திருக்கிறார். முடிவிலே அது விளங்கித்தான் ஆக வேண்டும். அவன் ஜெயிலிலே கிடக்கிறான். அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஆண்டவர் குறித்த நாட்கள் வந்தபோது, குறித்த காலம் வரும்போது அவனை வெளியே கொண்டு வந்து ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டிய நாட்கள் வரும்போது அவனுக்காகத்தான் ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுக்கிறான். அந்த ராஜாவுக்குள்ளே சொப்பனத்தை வைத்துவிட்டு அந்த சொப்பனத்தினுடைய விளக்கத்தை யோசேப்பினிடத்திலே வைக்கிறார். காரணம், ஆண்டவர் குறித்த நாள் வந்துவிட்டது. அவனை ராஜாக்கள் மத்தியிலே உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டிய நாட்கள் வருகிறது. அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் அவனுக்கு பணிந்து குனிந்து நிற்க வேண்டிய அந்த தரிசனத்தின் நிறைவேறுதல்கள் வருகிறது. இடைப்பட்ட வருஷத்திலே பதிமூன்று வருஷங்கள் ஓடிவிட்டது. பதிமூன்று வருஷத்திலே கொஞ்ச நாட்கள் அவன் போத்திபாருடைய வீட்டிலே நல்லா இருந்தான். ஆனால் அநேக காலங்கள் அவன் ஜெயிலிலே வேதனையிலும் கண்ணீரிலும் தான் இருந்தான். அப்பொழுது அந்த குறித்த நாள் வரும்போது ராஜாவுடைய சொப்பனத்தை விளக்கம் சொல்லும்படியாக இந்த யோசேப்பை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த குறித்த காலம் வரும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் இப்படிப்பட்ட சில காரியங்கள் நடக்கும். விசேஷித்தவர்கள் உங்களிடத்திலே ஆலோசனையை எதிர்பார்ப்பார்கள். நீ நினைக்கலாம், நான் ஒரு சாதாரண மனிதன் தானே என்று சொல்லி. சாதாரண மனிதனாய் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உனக்குள்ளே போட்டிருக்கிற தரிசனம் சாதாரணமானதல்ல. ஆண்டவர் உனக்குள்ளே வைத்திருக்கிற அந்த விசேஷித்த வல்லமை சாதாரணமானதல்ல. இந்த நாட்கள் வரும்போது அவன் ராஜாவுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான். ராஜாவிடத்தில் அந்த சொப்பனங்களுக்கு பதிலை கொடுக்கிறான். அதன் நிமித்தம் வர இருக்கிற பஞ்சகாலத்தை மேற்கொள்ளும்படிக்கு அந்த யோசேப்பையே அந்த ராஜா தெரிந்து கொண்டு, ஆண்டவர் எப்படி இந்த குறித்த பஞ்ச காலத்திலே இந்த நாட்களை நாம் எப்படி சுதாரித்துக் கொள்ள வேண்டும், அடுத்து வருகிற பஞ்ச நாட்களை இதை எப்படி நாம் மேற்கொள்ள வேண்டும், அந்த பொறுப்பை உன்னிடத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லி எகிப்து தேசம் முழுவதற்கும் அவனை அதிகாரியாய் மாற்றுகிறார். எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாய் மாற்றுகிறான். முந்தின நாளிலே ஜெயிலில் கிடக்கிற ஒரு கைதி அடுத்த நாளிலே எகிப்து தேசத்திற்கு அதிகாரி, அந்த தேசத்திற்கு பிரசிடென்டாய் மாறுகிறான். காரணம் என்ன? குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருந்தது. அது முடிவிலே விளங்கித்தான் ஆக வேண்டும். அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நாம் அதற்கு காத்திருக்க வேண்டும். அன்றைக்கு யோசேப்பு காத்திருந்தான். தாமதித்தது, ஆனாலும் காத்திருந்தான். அது நிச்சயமாய் வரும் என்று சொன்ன ஆண்டவர் அது நிச்சயமாக நிறைவேற்றுகிற நாட்கள் வரும்போது இவனுக்காகவே இந்த தரிசன நிறைவேறுதலுக்காக அன்றைக்கு கானான் தேசத்தில் இருக்கிற, பாருங்கள், எகிப்து தேசத்திலே பஞ்சத்தை மேற்கொள்ளவும் பஞ்ச நாட்களை எப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் சுதாரிக்கவும் எங்கு தானியங்களை வைத்துக் கொண்டு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான எகிப்து தேசத்திலே கர்த்தர் பஞ்சத்தை கொண்டு வருகிறார். எதற்கு தெரியுமா? அங்கிருக்கிற அந்த யோசேப்பினுடைய சகோதரர்களும் தகப்பனும் ஆண்டவர் சொன்ன தரிசனத்தின்படி செய்யும்படியாக அவர்களை அங்கிருந்து இந்த தேசத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
அங்கு கொடிய பஞ்சம் வந்தது. அப்பொழுது சொல்லுகிறார்கள், எகிப்து தேசத்திலே தாராளமாய் தானியம் இருக்கிறது, நாம் அங்கு போய் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி தகப்பனிடத்திலே சொல்லிக் கொண்டு அவனுடைய சகோதரர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவர்கள் வந்து இந்த தேசத்திலே பார்க்கும்போது எகிப்து தேசத்தினுடைய அதிகாரியாக இருக்கிறது எந்த மனுஷனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி குழியிலே போட்டார்களோ, ஒரு ஆட்டை விற்கிறது போல மாட்டை விற்கிறது போல அந்த வியாபாரிகளிடத்திலே விற்றார்களோ, அவன் அந்த தேசத்தினுடைய அதிகாரியாக இருக்கிறான். அதிர்ந்து போனார்கள். இந்த நாட்களுக்கு பிறகு அதுதான் உன் வாழ்க்கையில நடக்க போகிறது. உன்னை கெடுக்க நினைத்தவர்கள், உன்னுடைய குடும்பத்தை கூண்டோடு அழித்து விட வேண்டும் என்று நினைத்தவர்கள் பார்க்கத்தக்கதாக கர்த்தர் உயர்த்தி உன்னை ராஜாக்கள் மத்தியிலே உட்கார வைக்க போகிறார். கர்த்தர் இந்த நாட்களிலே தீர்க்க தரிசனமாய் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் அற்பமாய் இருக்கலாம், இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்மறையாய் இருக்கலாம், ஆனால் நாட்கள் வரப்போகிறது, காரியம் மாறுதலாய் முடியும். அன்றைக்கு அப்படித்தான் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். அவனுடைய சகோதரன் மிகவும் மகிமையான ஒரு ஸ்தானத்திலே அவன் ராஜாவின் கொலு மண்டபத்திலே இருக்கிறதை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். எப்படி தரிசனம் சொல்லப்பட்டதோ அதே போல அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்புக்கு முன்பாக தலைவணங்கி நிற்கிறார்கள். அந்த யோசேப்பை கொண்டுதான் கர்த்தர் அந்த குடும்பத்தை போஷித்தார். பஞ்ச நாட்களில் அந்த குடும்பத்தை போஷிப்பதற்காக அவர்கள் அடைக்கலம் தேடி இந்த எகிப்து தேசத்திற்கு வரும்போது அவன் வண்டிகளை அனுப்பினான். தன் தகப்பனை அழைத்து வரும்படி வண்டிகளை அனுப்பினான். செத்து போன பிள்ளை என்று நினைத்து கொண்டிருந்து அந்த தகப்பனுக்கு பிள்ளை நல்லபடியாக உயிரோடு இருக்கிறான். அது மாத்திரமல்ல, எகிப்து தேசத்திற்கு அதிகாரியாய் இருக்கிறான். என் பிள்ளை என்ன பிக்கப் பண்றதுக்கு வண்டி அனுப்பி இருக்கிறான் என்று சொல்லி அந்த தகப்பனுடைய இருதயம் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும். குறித்த காலத்தின் தரிசனம். இன்றைக்கு குறித்த காலத்திலே கர்த்தர் தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் கொடுத்த தரிசனங்களுக்கு பிறகு, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு பிறகு விபரீதமாய் காரியங்கள் நடந்திருக்கலாம். எனக்கு இதுதானே தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது, எனக்கு இதுதானே வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது, ஆனால் இன்றைக்கு நடக்கிற காரியங்கள் எதிர்மறையாயிருக்கிறதே என்று சொல்லி ஒருவேளை நீ சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு இந்த ஊழியக்காரர் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் கிடைத்தது, ஆனால் இன்றைக்கு அதற்கு நேர்மாறாய் நடந்து கொண்டிருக்கிறது. குறித்த காலம் நிச்சயமாக முடிவு வந்துவிட்டது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.
எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.